அழகி அப்பு சடையழகி அவ அங்கார அங்கார ரூபக்காரி.
அங்கார ரூபக்காரியே
ஏ அப்பு நல்ல அப்பு நல்ல ஜடையழகி, ஏ ஜடையழகி, அவ அங்கார அங்கார ரூபக்காரி.
சடையழகிய சடையழகிய
ஏ ஏ
தாய வீரப்பெல்லாம் வீரப்பெல்லாம் விரிசடையா அவ விரித்தாடும் என் தலைமுடியா அவ கோரவாயா கோரப்பல்லா எ கோரமுக எ கண்ணழகா என் தாயான எ மாரியம்மா எ ஆடி வாரா ஆடி வாரா பாடி வாரா பாடி வாரா ஆடாளி ஆடாளி.
ஆமோ அடே ஆமோ ஆமோ ஆமா ஆமோ ஆடாளி போட்டு வாரா
ஏ ஆடி வாரா ஆடி வாரா பாடி வாரா பாடி வாரா, ஏ ஆதாளி ஆதாளி போட்டு வாரா.
பாடி வாரா பாடி வாரா.
ஏ ஏ
தாய வேப்பிலைய வேப்பிலைய கையில் எடுப்பா, என் வேண்டியவர்க்கு என் வரம் கொடுப்பா. என் தாயான என் மாரியம்மா நீ ஈராத்து காரியம்மா என் இருக்கன்குடி என் மாரியம்மா நீ அழகோடு அழகோடு பிறந்ததால பிறந்ததால அழகு மாறி அழகு மாறி உன் பெயரு
உன் பேரு
அழகோடு அழகோடு பிறந்ததாலே, ஏ
ஓடு.
பிறந்தால பிறந்ததால
பிறந்ததாலே, ஏ அழகு மாறி அழகு மாறி உன் பேரு. ஏ
தாயை நம்பி வந்த நம்பி வந்த மக்களுக்கு என் நல்வாக்கு என் சொல்லுவாளா என் தாயான என் மாரியம்மா நீ வாக்கு சொன்னா வாக்கு சொன்னா தப்பாது என் தப்பாது நீ வரம் கொடுத்தா வரம் கொடுத்தா
ஆமா
வரம் கொடுத்த பொய்யாரு
பையாது.
வாக்கு சொன்னா வாக்கு சொன்னா தப்பாது தப்பாது, வரம் கொடுத்தா வரம் கொடுத்தா பொய்யாது.
தப்பாதே தப்பாதே.
ஏ
எம்மா அழகு நல்ல அழகு நல்ல பார்வதியா மாரியம்மா அவ அக்காளும் என் தங்கையுமா என் அருளாடி என் வாராளம்மா நீ அக்கா தங்க அக்கா தங்க எட்டு பேரும் எட்டு பேரும் வட்டமிட்டு வட்டமிட்டு வாராளம்மா.
விட்டு ஆடுவாரா
ஏ அக்கா தங்க அக்கா தங்க எட்டு பேரும் எட்டு பேரும்
ஓடு.
எட்டு பேரும்
அம்மா வட்டா போயிட்டு வட்டா போயிட்டு வாராளம்மா. ஏ
தாய தீராத தீராத வினைகள் எல்லாம் என் தாயான என் பார்வதியா என் மாரியம்மா என் திருநீரால் என் தீர்த்து வைப்பா.
ஆமா ஏ ஆமா
நீ மாறாத மாறாத வினைகள் எல்லாம் மாரியம்மா மஞ்சளாலே தீர்த்து வைப்பா.
தீர்த்து வைப்பா.
மாறாத மாறாத வினைகளெல்லாம் வினைகளெல்லாம் மஞ்சளாலே மஞ்சளால் தீர்த்து வைப்பாயே.
ஆமா ஆமோ
ஏ
தாய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பேர்களுக்கு என் பிள்ளை நல்ல வரம் கொடுப்பா.
என் தாயான என் மாரியம்மா என் அழகு நல்ல பார்வதியா அவ அக்காலங்க.
ஆமோ ஆமா ஆமோ
ஏ ஈராத்து ஈராத்து காரியம்மா காரியம்மா நீ இருக்கன்குடி
ஆமா ஆமோ.
குடி மாரியம்மா
இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ ஈராத்து ஈராத்து காரியம்மா காரியம்மா அம்மா இருக்க கூடி இருக்க கூடி மாரியம்மா.
காரியம்மா ஆமோ
ஏ ஏ
தாயே மத்தியான மதியமோ மத்தியான மதியமோ மதிய உச்சி வேலை அம்பிகையா எட்டு பேர் ஈராத்து காரியம்மா ஈராத்து காரியம்மா தாயே இருக்கன்குடி மாரியம்மா.
எம்மோ மாரியம்மா
ஏ ஈராத்து காரியம்மோ ஈராத்து தாயே இருக்க கூடி மாரியம்மோ.
போடியா
ஏ ஏ
அவ வாராள வாராளே வடி வழகி வாராளே இருக்கன்குடி எல்க விட்டு எழுந்து ஓடி வாராளே அக்கினிய கையில எடுத்து அக்கினிய கையில எடுத்து எங்க அழகு மாறி வாராளே
வாராளே ஏ அம்மா அக்கேனிய கையிலெடுத்து அக்கேனிய எங்க அழகு மாறி வராளே.
எங்க அழகு மாறி வாராளே. ஏ அக்கினிய கையில எடுத்து அழகு மாறி வாராள். தீச்சட்டியாம் பூச்சட்டி பூச்சட்டியாம் தீச்சட்டி புகழான மாரியா அவ அப்ப எட்டு பேர் வாராள வாரா.
உண்மை கோரி ஏ சொல்லிடுவாவோ. ஏ ஏ
உனக்கு சாட்டை வந்து பிறந்திடுமா சதுரகிரி மேடை எம்மா சாட்டை வந்து பிறந்தபோ
போது
அவ சதுராட பெண் வீர
இறந்தாள்
அவ சாட்டையில கொலைவிரு ஓ சக்திகளை யாரறி சாட்டைய கையில் எடுப்பான் சக்தி கொண்ட மாரியம் சகல மக்களுக்கு வரம் கொடுப்பான்.
இருப்பாயே தடிவா ரூபாயே எம்மாள் வரம் கொடுப்பாவோ
உங்க கையில எடுப்பான் அம்மா சாட்டையா உங்க கையில எடுப்பான் சகல மக்களுக்கு வரம் கொடுப்பாரு. ஏ ஏ
தாய அம்பிகைய மாரியம்மா அப்போ நல்ல சடையலை அவள் ஆங்கார ருவக்காய் அவ எரிந்த முகம் செவந்தவள் அவளுக்கு ஏழு பகந்தள முடி அவ வடக்க வந்து விழுந்த
அம்மா இழகியே காரி கண்ணா முடியாயே எடையே
வடகடலும் நீரா தெற்கே வந்து
யார
உனக்கு தென்கடலும் நீரா அவ உச்சியில விழுந்த
நாட நாட
தாய உலகம் எல்லாம் நீரா அம்பிகையா மாரியம்மா
நாட எம்மாளே
ஆடி வாரா பாடி வாரா ஆடி வாரா பாடி வாரா அவள் ஆதாளி போடுவா.
ஆராவோ இவாரா இவாரா
ஆடி வார பாடி வாராம் தாயே, ஆடி வார பாடி வாராம் அம்மா ஆதாளி போட்டு வாராயே. ஏ
சாமி நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் நாகராஜன் நாகக்கண்ணி
பட்டணத்தில் பட்டணத்தில் நீராக கண்ணி
ஏய கலசத்தி அட்டகாளி அவதரித்தார்.
அவதரித்தாள்
அவ அட்டகாளி அவதரித்தார்.
அவதரித்தாள்
கலசத்திலே கலசத்திலே ஏ கலச ஆமா அட்டகாளி அவதரித்தா, சாமையோ அட்டகாளி அவதரித்தா. ஏ ஏ
அவளை எட்டு பேரும் பிறந்த போது நாகராஜன் நாகக்கண்ணி பெற்றெடுத்த பிள்ளையை தான் வாரி கையில் எடுத்து வாய் நிறைய முத்தமே சேர்த்து மெல்ல தான் எடுத்து
போதியே நீ ஏழையே வீட்டாள் தானெடுத்தியா
செவிட்டோடு முத்தமிட்டா
முத்தோ விட்டா தானெடுத்தியா எடுத்தியா அமுத்தோ விட்டா
கோரி மெல்ல தான் எடுத்து ஐயா தானே கோடி லட்சம் முத்தமிட்டா
தானே அடுத்து தானே அடுத்து கோடி லட்சம் அம்மா கோடி லட்சம் முத்தமிட்டா மிட்டாயே. ஏ
அவளும் அள்ளி மெல்ல அரவணை அம்மம்மா அவளோடு முத்தமே அவள் அரண்மனைக்கு கொண்டு வந்
நைத்தே வீட்டா வந்து
நாகராஜனுக்கும் நாகக்கன்னி பெண்கொடியாளுக்கும் அமிர்தம் என்னும் எட்டு கலசத்திலே அம்பிகை பிறந்த போது முதலாவது பிறந்தவள் அழகு மாரியம்மா, ஈஸ்வரி, முப்பிடாதி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, வடக்குத்தியம்மா, துர்க்கையம்மா, அழகு பார்வதியம்மா, இப்படி காளியர்கள் எட்டு பேர்களுமே வந்து அவதாரம் செய்தவுடனே நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் மனதிலே மட்டில்லாத மகிழ்ச்சி.
ஆமையா பிறந்த போது ஆமா ஆமா துர்க்கையம்மா ஆமா ஆமையா ஆமா மகிழ்ச்சி இருக்கின்றது.
மனதிலே மட்டில்லாத மகிழ்ச்சி என்று சொன்னா அவர்கள் தவம் இருந்ததோ ஒரே ஒரு குழந்தை வேணும் என்று தவம் இருந்தார்கள்.
ஆஹா இருந்தார்கள்.
ஆனால் இறைவன் அவருக்கு எட்டு குழந்தைகளை வரமாகவே அள்ளி கொடுத்தார்.
அள்ளி கொடுத்தார்.
இப்படி எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தார் என்று ஆனந்த சந்தோஷப்பட்டு வாரி எடுத்து வாய் நிறைய முத்தமிட்டார்கள்.
ஆமையா. ஆ முத்தமிட்டார்கள்.
சேர்த்து எடுத்து செவிட்டோடு முத்தமிட்டு, கோரி எடுத்து கோடி லட்சம் முத்தமிட்டு, நாமல் இருப்பதோ ஒரு நாக வடிவம்,
ஆமா. ஆமையா. ஆமா.
குழந்தைகள் இருப்பதோ ஒரு தெய்வத்தினுடைய அம்சம்.
அம்சம்.
அப்படி இருக்கும்போது நாமல் மானிட பெண்ணா இருந்தா பிள்ளைகளுக்கு பால் அமிர்தம் கொடுக்கலாம், பால் ஊட்டலாம், தாளாட்டலாம்.
ஆ தாலாட்டலாம்.
நாமல் இருப்பதோ நாக வடிவமாக இருப்பதனால குழந்தைகளுக்கு நாமல் சுத்தமான கொம்பு தேனை கொண்டு வந்து தான் நம்ம கொடுக்கணும்.
ஆமையா.
அன்னதானம்
என்ன என்ன
குறி சொல்லிக்கணும் ஐயா.
உங்க மாட்டு காட்டுக்குள்ள போயிருந்தீங்கன்னா எங்களை கேட்கணும்ல.
அன்னதானம் நடைபெற்று கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போய் சாப் போய் சாப்பிட போங்க. எல்லா மக்களும் சாப்பிட போங்க ஐயா.
அப்போ குழந்தைகளுக்கு
நேராச்சு. ஆ நேராச்சு போய் சாப்பிட போங்கண்ணே. சரி, எனக்கு இல்லை. ஆ
குழந்தைகளுக்கு சுத்தமான கொம்பு தேனையை கொண்டு வந்து சிறப்பாகவே நாமல் ஊட்டி வளர்க்க வேணும் என்று நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியாலும் இரு பேர்களும் ஒன்று கூடி காடு மலைகளெல்லாம் அலைந்து திரிந்து சுத்தமான கொம்பு தேனை கொண்டு வந்து குழந்தைகளை எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமையா. ஆ வேண்டுமென்று என்ன செய்கின்றார்? ஆமையா. கொண்டு வந்து எப்படி ஐயா?
ஊட்டி மெல்ல வளர்த்து வாரா வளர்த்து வாரா ஊட்டி மெல்ல வளர்த்து வாரா
வாரா வளர்த்து வார வளர்த்து வார
அவன் உடம்பெல்லாம் ஊருக
யூருகே
தேய்ச்சி மெல்ல வளர்த்து வாரா பிள்ளைக்கு திரேகமெல்லாம் ஊருக
வளர்த்து வார யூருகே
அவ நாளு ஒரு மேனியுமா
உமா மேனி உமா
ஐயா மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமா வண்ணம் பிள்ளைய பொழுது ஒரு வண்ணமுமா
உமா மா வண்ணமுமா முமா வண்ணமுமா
அங்கே ஒரு மேனியுமா மேனியுமா ஏ அங்கே பொழுது ஒரு வண்ணமுமா பிள்ளைய பொழுது ஒரு வண்ணமுமா ஏ ஏ
அவர நாள் ஒரு மேனியுமா அவர பொழுது ஒரு வண்ணமுமா அங்கே சீரோடும் திறப்போடும் சீரோடும் திறப்போடும் ரொம்ப செல்வமா வளர்த்துவா.
உமாயே நமுமா ஓரோ ஓரோ ரத்துவாராயே
சீரோடும் சிறப்போடும் சீரோடும் சிறப்போடும் ரொம்ப செல்வமாக வளர்த்துவாரா. ஏ ஏ
அவ சீரோடும் சிறப்போடும் செல்வமாக வளர்த்துவார்.
ஓடும் வாராயே
அப்படி வளர்த்து வரும் நாளையில் ஒரு நாள் தினமதி
லைல மதிலை
நாகலோக பட்டணத்தில் நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியானும் கொம்பு தேனையே கொண்டு வந்து நாவினாலே அமிர்தமிட்டால் அஞ்சு போய் சேரும் என்று பிள்ளைக்கு வாளாலே தேனை ஊட்டி வரிசையாகவே வளர்த்து வருகிறார்கள்.
பெண்கொடியாளும் ஆமையார் ஆ என்று வருகின்றார்கள்.
ஊட்டி வளர்த்தார் உடம்பெல்லாம் நெய் உருக, தேய்ச்சி வளர்த்தார் திரேகமெல்லாம் நெய் உருக.
ஆமா, நெய்யுருக.
இப்படியாகவே சீரோடும் சிறப்போடும் செல்வமாக வளர்க்க ஆதி கையிலே பார்வதாதேவி பார்த்தார்.
ஆமையா என்ன செய்கிறாள்?
நாமளுடைய அம்சத்திலே எட்டு குழந்தைகளை நாகரக்கன்னிக்கு பிள்ளையாக நாமல் கொடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ கொடுத்திருக்கிறோம்.
அப்ப நாமளுடைய அம்சத்திலே இருக்கக்கூடிய இவ எட்டு பேரையும் சிவபெருமானிடத்திலே ஆண்டவன் என்ன நினைத்திருக்கிறார்?
ஆமையா ஆ என்ன நினைக்காரு?
இவ எட்டு பேரையும் சிவபெருமான் அறிந்திருக்கிறாரா அறிந்திருக்கவில்லையா?
இல்லையா?
ஆண்டவை மனதிலே என்னமாக எண்ணங்கள் இருக்கிறது அப்படின்னு நாமல் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமையா ஆ தெரிய வேண்டும்.
அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்?
ஒருவர் மனதில் ஒருவர் மனதை தெரியணும்னு சொன்னா என்ன செய்யணும்?
ஆ என்ன செய்யணும்?
ஒரு மாந்திரவாதி ஒரு
உங்க மனசுல இருக்கிறது எனக்கு தெரியாது,
ஆமா, மாத்திரை வயசு
மாந்திரவாதி தான் பார்க்கணும்.
என் மனசு என் மனசுல இருக்கிறத உங்களுக்கு தெரியாது.
தான் பார்க்கணுமோ? ஆமா, தெரியாது.
அப்ப தெரியணும்னு சொன்னா என்ன செய்யணும்?
ஆ
கொஞ்சம் புத்தி கொஞ்சம் பெறணும்.
ஆமா,
புத்தி பெறலணும்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒன்றே வாங்கி கொடுக்கணும்.
அப்படின்னா வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்த உடனே அப்ப கேட்கணும் விவரத்தை.
கொடுத்த உடனே சரி.
ஏ கணேசா, என்னப்பா?
ஆ என்ன
ஆமா, உன்கிட்ட மனசுக்குள்ள இருக்கிறத நீ சொல்லுப்பா
உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு சொல்லு பார்ப்போம்.
அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பழைய கதை பத்து வருஷத்துக்கு முன்ன உள்ள கதையெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லிடுவாரு.
ஆமா ஆமா, அம்புட்டும் பூரா சொல்லிடுவாரு.
அது மாதிரி சிவபெருமானுடைய மனசில் இருக்கிறத தெரிய வேண்டுமானால் நேர்முகமா போய் கேட்டோம்னா சொல்ல மாட்டாரு.
வேண்டுமானால் முடியாது முடியாது சொல்ல மாட்டாரு.
அப்ப பகவானிடத்துல காட்டை கட்டி மலையை கட்டி
ஆ மலையை கட்டி காட்டை கட்டி சாடையா பேசணும்.
சாட மாதிரி பேசணும். அப்படி பேசினா பகவான் என்ன சொல்லுகிறாருன்னு தெரியலாம்.
சரி, அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி என்று பார்வதியானவள் பகவானை பார்த்து என்னம்மா சொல்லுகிறாள்?
ஆமா.
ஆதி கையிலே ஆண்டவனை அழைத்த பார்வதி, ஆண்டவனே பகவானே,
என்ன சொல்லுகின்றாள்? பகவான வார்த்தைகளும் உலகோமெல்லாம் போது
ஆதிசக்தி வார்த்தை கேளும், ஈரேழு உலகமெல்லாம் நீங்க இறையளக்க போகும் போல் என்னுடைய அழகை போல் சாமியும் உலகில் பார்த்தது உண்டா?
போல எதுண்டோ
கோமதியின் அழகை போல் குவலயத்தில் பார்த்ததுண்டா?
போல எதுண்டோ
கண்ணன் தங்கை அழகை போல
போல
தங்கை அழகை போ நீங்க கலி உலகில் பார்த்ததுண்டா?
போல பார்த்ததுண்டோ
கண்ணன் தங்கை அழகை போலே அமையா, கண்ணன் தங்கை அழகை போலே இந்த கழிவுலகில் பார்த்ததுண்டு. ஏ ஏ
அப்படி பார்வதியும் கேட்டபோ பரம்பொருளும் ஏது ஏடி அம்மா பார்வதி பார்வதி
போதிய அயது சொல்வ பார்வதிய அரியே
ஏடியம்மா பார்வதியே ஏ ஆ
தாய என்னுடைய வார்த்தைக்கு வார்த்தை
வார்த்தையாலே ஈகளியே
ஏடி அம்மா பார்வதியே பார்வதியே ஏ
அயதி கதிய.
ஏடி அம்மா பார்வதி.
அம்மா என்னுடைய வார்த்தை கேளு ஏ
ஆண்டவா பரம்பொருளே,
ஐயா
பகவானே,
உலகமெல்லாமே நீங்க அன்றாடம் ஆண்டவன் படி இழந்து கைலாசத்திற்கு வருகிறீர்கள்.
வருகின்றீர்கள்.
நீங்க உலகமெல்லாமே படி இழக்க போகும்போது என்னை போலவே அழகு பெண்ணு இந்த உலகத்துல நீங்க பார்த்தது உண்டா?
என்னய்யா? எங்கேயாவது பார்த்தீங்களா?
பார்வதி, எனக்கு படி இழக்க போறது வேலையா இல்ல பொண்ணு பார்க்க போறது வேலையா?
என்னம்மா? என்ன புரோக்கர் வேலையா?
என் வீட்டுக்காரி பொங்கலுக்கு ஒரு சேலை எடுத்து வச்சிருந்தா, பட்டு சேலை, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்த சேலை.
ஆ சரி. ஆ சரி
அந்த சேலையை பொங்கலுக்கு கட்டிட்டு வந்து என் முன்னாடி நின்றுக்கிட்டு, என்னங்க இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டா.
சரி. ஆஹா, என்ன என்ன அதுக்கு என்ன சொன்னீங்க?
நான் சொன்னேன், எவ்வளோ இந்த சேலையை நீ கட்டுறதை விட உன் தங்கச்சி கட்டினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு.
ஆ சரிதானே. சீ போ போறத மனுஷன்.
எதுக்காக அப்படி சொன்னோம்னு கேட்கணும்.
அப்போ அவ வெஞ்சாமரம் கொண்டுலாம் உனக்கு வீசி இருப்பா.
எதுக்கு
அப்படி இல்லை, நான் எதுக்காக சொன்னோம்னு கேட்கணும்.
ஆ
எதுக்கு?
என் பொண்டாட்டி கொஞ்சம் கனமாக குண்டா இருப்பா, என் குழந்தையா ஒல்லியாக இருப்பா.
சரி. அப்படியா?
ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தாலும் ஐநூறுரூவாய்க்கு பட்டு சேலை எடுத்தாலும் அழகான உடம்பு சைஸ் உள்ள பெண்கள் கட்டணும்.
ஆமா. சரி. ஆமையா.
ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்து அரிசி மூட்டை மாதிரி இருக்க பொம்பளை கட்டினா எடுபடுமா?
ஆமா.
அப்போ
முடியாது.
என் என் குழந்தைய வந்து அப்படி கிடையாது.
என்ன?
என் பொண்டாட்டி குண்டா இருப்பா, என் குழந்தைய ஒன்று போல ஒல்லியாக இருப்பா.
ஆ ஆ இருப்பா.
அதனால அப்படி சொன்னேன்.
அப்போ இருக்கவங்களுக்கு பூரா சிற்பி கொண்டு வந்து செதுக்கத்தான் செய்யணும்.
அப்படியா?
ஆமாம், வயசு ஆயிட்டுனாலே உடம்பு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும்.
அப்படியா? ஆ
என் வீட்டுக்காரிக்கு வயசாகி போச்சு, என் குழந்தைய வந்து சின்ன வயசு, அதனால நல்லா இருக்கா.
அதாவது சரி. ஆ இப்ப ராமராஜ் வேட்டியும் சட்டையும் என் தங்கச்சி புருஷங்கிட்ட கொடுத்தா இருக்கும்?
ஆ நல்லா இருக்காது,
நல்லா இராது.
சேராது.
அதை போடணும்னு சொன்னா என்ன மாதிரி ஒரு உடம்பு கெத்தா இருக்கணும், பாச்சாட்டு மாதிரி
ஆ பிறகு ஐ
உன்னைய மாதிரி உன்னைய ஆ
கெத்தா இருக்கணும். ஹெல்த்தா ஹெல்த்தா.
ஐநூறுரூவாய்க்கு சேலை எடுத்தாலும் உடம்பு சைஸ் உள்ள பெண்கள் கட்டினாங்கன்னா அது அழகாத்தான் இருக்கும்.
சரி. ஆமையா.
அப்போ நீ ஒரு வேட்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு
ஆ சரி.
ஆ
உன் வீட்டுக்காரி முன்னால போய் நில்லு.
சரி.
ஆ என்ன
அந்த அம்மா சொல்லுவா, உம்மை விட பக்கத்து வீட்டுக்காரு கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவா.
எப்படி அந்த மாதிரிக்கு
சொல்லட்டும் சொல்லு.
அப்போ உனக்கு இனிக்கா கசக்கான்னு பார்ப்போம்.
அவ சொல்லட்டும், ஏற்கனவே சொல்லிட்டா அப்படி.
அப்படி இப்படி சொ
நீ சும்மா டவுசரோட அல,
ஆமாம், சொல்லி என்ன ஒதுக்கிட்டா.
அப்படி சொன்னான்னு சொன்னா நீ நாண்டுக்கிட்டு தான் நிற்கணும்.
நான் நீ நாண்டுகிட்டு தான் நிக்கணும் பிறகு.
ஆமாம், அப்புறம் என்ன உண்மை உண்மையை சொன்னால் எல்லாத்துக்கும் வலிக்கு. நான் என்ன செய்ய?
அதானே கேட்டேன். சரி.
அப்ப இந்த ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே பார்வதி வந்து கேட்க, அப்ப இந்த பார்வதி சொன்ன வார்த்தைக்கு ஆண்டவன் யோசித்து பார்த்தார்.
ஆஹா, யோசிச்சு பார்த்தார்.
ஒரு நாளும் இல்லாம பார்வதி இன்னைக்கு ஏன் இந்த ஒரு வார்த்தையை கேட்கிறா
ஏ பார்வதி, நான் பூலகத்துறை படியளப்பனா
அப்படின்னு நினைத்து பார்க்க, இந்த பார்வதியின் மனதிற்குள் இருந்த எண்ணங்களை இறைவன் தெரிந்து கொண்டு, இந்த பார்வதி தான் அழகா இருக்கான்னு சொன்னா அவ மனசுக்குள்ளேயே தன்னை போல ஆணவ வந்துரும்.
இல்ல புரோக்கர் வேலை பார்ப்பனா? ஆமா, ஆ வந்துவிடும்
அதனால இவ தங்கைமார்கள் எட்டு பேரையும் நம்ம கொஞ்சம் உயர்வா பேசுவோம்னு சொல்லி இறைவன் பார்வதி இடத்திலே வந்து, அம்மா பார்வதி, தான் தான் அழகு தான் தான் அழகுன்னு உன் மனசுல நினைக்கியா?
சொல்லி. ஆமையா, என்னம்மா நினைச்சுக்கிறாதம்மா.
உன்னை விட அழகு நிறைந்தவள் நாகலோக வட்டவத்திலே உமையவள் எட்டு பேர் இருக்கிறார்கள்.
ஆ, எட்டு பேர் இருக்கின்றார்.
ஒருவர் அல்ல இருவர் அல்ல, அம்பிகை எட்டு பேர்களும் அழகா இருக்கிறாள் அம்மா.
ஆமா ஐயா.
ஆண்டவா, என்னை விட அப்படி என்ன அவ பெரிய அழகா இருக்கிறா?
ஆமா, என்னை விட அழகு உலகத்தில் யாருமே கிடையாது நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன்னை விட அழகுன்னு இல்லைன்னு நீ தான் நினைக்கிற.
ஆமையா.
ஆனா நாகலோக பட்டணத்திலே எட்டு கலசத்திலே பிறந்தவா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படி ஐயா?
அவ பெண்ணுக்கானா பெண்ணழகி பெண்ண,
இவன் அழகிய.
அவ பெண்ணுக்கான பெண்ணழகி.